ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான சுவையில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய அயன் கண்டக்ட்டும் இருக்கக்கூடிய வெந்தய சாதம் தாங்க. சூப்பராக டக்குன்னு ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து புழுங்கல் அரிசி வந்து நம்ம எப்போது சாதத்துக்கு வைக்கிற பொன்னி அரிசி வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு 10 நிமிஷம் இது வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு குக்கர் வந்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் காஞ்சது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட சேர்த்து செய்யலாங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு வெந்தயம் வந்து நம்ம நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. 200 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்ததுக்கு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வரைக்குமே வெந்தயம் சேர்த்துலாங்க. வெந்தயம் வந்து கசப்பெல்லாம் அடிக்காதுங்க, நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா கமகமன்னு மணத்தோட பருப்பு சாதத்தை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பொரிஞ்சு வரட்டுங்க நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு. இது நல்லா பொரிஞ்சு நம்மளுக்கு கமகமன்னு நல்லா ஒரு மணம் வருங்க. ஃப்ளேவர் வர்றப்ப நம்ம வந்து கருகாமல் இது போல் பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்குறப்ப வந்து நம்ம மற்ற பொருட்களை சேர்த்திட்டோம்னா கருகுனா தான் கசப்படிக்குங்க. கருகாமல் இருந்தால் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. எல்லாமே கலரு சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு 10-15 சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா வந்து 4ஆ கீறி வச்சுக்கிறேங்க, பெருசாக இருக்கிற மிளகா, அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 10-15 பூண்டு பல் வந்து தொளிச்சு வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையிலும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு இப்போவே நம்மளுக்கு அந்த வெந்தயத்தோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போது வெங்காயம் நம்மளுக்கு ரொம்ப பொன்னிறமாகலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதுங்க. நம்மளுக்கு சாப்பாடு குக்கர் விசில் விடுறப்ப சாப்பாடோடு சேர்ந்து அது நல்லா குழைய வெந்துருங்க. நம்மளுக்கு முழுசு முழுசாக அப்படியே இருக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. அதனால் இந்தளவுக்கு ஒரு நிமிஷம் நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்சுக்கிற தக்காளி வந்து ஒன்று சேர்த்து வதக்கலாங்க நம்ம இது கூட.
இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு தக்காளி வந்து வதங்கி வருங்க. இப்போது சுவைக்கேற்ப உப்பும் நம்ம வந்து இந்த சாதத்துக்கு ஏற்ற போல் உப்பும் வந்து சேர்த்துக்கலாங்க. கடைசியில் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலினா அதுக்கப்புறம் சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா அந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கி வர அளவுக்கு வதக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கணும்னா தக்காளி வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு மசிஞ்சு வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்ச ஹோம்மேடு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. காரத்துக்கு ஏற்ப நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் வந்து காரம் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்திக்கங்க. சாம்பார் தூள், வரமிளகாய் தூளை விட இது போல் நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துனோம்னா இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ரேணுகா வீட்டு சமையலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு வருஷம் வரைக்குமே எந்த சுவையும் மனம் மாறாமல் கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க அந்த மிளகாய்த்தூள். எல்லாத்துக்குமே நம்ம வந்து அனைத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க இந்த மிளகாய்த்தூள். வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது போல் இதை அரைச்சிருக்கிறேங்க நான். மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி வடிச்சிட்டு இந்த அரிசி வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. மசாலா எல்லா இடத்துலையும் படும்படி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஒரு சிட்டிக்கு அளவு நம்ம சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டு நம்ம எப்போவும் சாதத்துக்கு எப்படி தண்ணி வைப்போமோ, அரிசி வந்து நீங்கள் அளந்து எடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி எந்த அளவுக்கு வந்து தண்ணி வைப்பீங்களோ அதே அளவுக்கு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி வந்து எடுக்குங்க. பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக எடுக்குங்க, புது அரிசியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக எடுக்குங்க. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அரிசிக்கு சாதத்துக்கு தண்ணி எப்படி சேர்த்துவீங்களோ அது போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக சுடுதண்ணி காய வச்சு எப்பவும் போல் சாதத்துக்கு தண்ணி சேர்த்துறது போல் நான் சேர்த்திட்டேங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு வந்து உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எது பத்தலையோ நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சமாக உப்பு பத்தலைங்க, நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போது நம்ம மூடி விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் வந்த பின்னாடி எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், விசில் போனது நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. சூப்பரான சுவையான வெந்தய சாதம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கமாமனு மணத்தோட உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய வெந்தய சாதம் வந்து ரெடிங்க.
பாருங்கள், இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான வெந்தய சாதம் இது போலயே செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.